This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு வீடியோக்களாக. அந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. வயிற்று புழுக்கள் குறைய என்ன செய்யணும்னா, கல்யாண முருங்கை இலைகளை பிழிந்து சாறு எடுத்து தேன் சேர்த்து அருந்த வயிற்று புழுக்கள் குறையும். நிலவேம்பு இலையை கசாயமாக்கி தொடர்ந்து அருந்தி வந்தால் வயிற்று பூச்சிகள் குறையும். கறிவேம்பு இலைகளை பிழிந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு குடித்து வந்தால் வயிற்று புழுக்கள் குறையும். நெய்ச்சட்டி கீரை இலைகளை சமைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று புழுக்கள் குறையும். பிரண்டை இலையுடன் வேப்பிலை, மிளகு சேர்த்து அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்று புழுக்கள் குறையும். பின்னாக்கு கீரையுடன் நிலவரை இலை சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் வயிற்றில் கிருமிகள் குறையும். பூனைக்காளி விதை நீக்கிய ஓட்டை சுனையுடன் தேனில் நன்றாக ஊற வைத்து கொடுத்து வர வயிற்றில் உள்ள புழுக்கள் குறையும். யானை திப்பிலி, அரிசி திப்பிலி, வேப்பிலை, சுக்கு, சீந்தில் தண்டு, நிலவேம்பு, சுண்டை வற்றல் ஆகியவற்றை உலர்த்தி இடித்து கலந்து வைத்து கொண்டு கொதிக்க வைத்து சுண்டிய பின் வடிகட்டி அதிகாலை வெறும் வயிற்றில் குடித்து வர வயிற்று புழுக்கள் குறையும். யானை திப்பிலியை பொடி செய்து தேனுடன் குழம்பி சாப்பிட்டு வர வயிற்று புழுக்கள் குறையும். மாங்கொட்டை பருப்பை நன்றாக காய வைத்து தூள் செய்து தேனில் குழைத்து சாப்பிட பூச்சிகள் மறையும். வயிற்று வலி மற்றும் பித்த வெடிப்பு குணமாக ஒரு கிராம் அளவு காலையில் மருதம் இலையை சாப்பிட்டு வர வயிற்று வலி மற்றும் பித்த வெடிப்பு குணமாகும். வெங்காயத்தை உப்புடன் சேர்த்து உண்டு வர இரத்த வாந்தி மற்றும் வயிற்று வலி குணமாகும். கொன்றைப்பூ கசாயம் வயிற்று வலிக்கு மிகவும் சிறந்த மருந்தாகும். கோதுமை கஞ்சியுடன் மாதுளம் பழத்தோலை நெருப்பில் வாட்டி பொடி செய்து கலந்து குடித்து வர வயிற்று வலி குணமாகும்.
மூன்று வேளை கசகசாவுடன் கருப்பட்டி சேர்த்து நான்கு கிராம் அளவு சாப்பிட்டு வர வயிற்று வலிக்கு தீர்வு கிடைக்கும். பப்பாளி பழம் சாப்பிட்டு வர தொடர் வயிற்று வலி குணமாகும். இரண்டு தேக்கரண்டி சீரகத்தூளை மூன்று தேக்கரண்டி நெய்யில் குழைத்து வெற்றிலையின் பின்புறத்தில் மீது பூசி பின்பு வதக்கி இருநூறு மில்லி தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து வயிற்று வலி ஏற்படும் நேரத்தில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு வந்தால் கர்ப்பவதியின் வயிற்று வலி குறையும். நாயுருவி, மூங்கில், வாழைச்சருகு ஆகியவற்றை காஸ் கசாயமாக்கி குடிக்க வயிற்றில் அழுக்கு வயிற்று வலி குறையும். வயிற்று வலி குறைய வேப்ப மரத்தின் துளிர் இலைகளை சேர்த்து அரைத்து அதனுடன் வெங்காயம் சேர்த்து மூன்று வேளை வீதம் மூன்று நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலி குறையும். சுத்தமான எள்ளுடன் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சூதக வயிற்று வலி குறையும். துளசி விதையை அரைத்து குடித்தால் அடிவயிற்று குத்தல் குறையும். ஓகேவா நண்பர்களே, இன்னும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்துட்டே வருவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.